அப்படியே அப்படியே. சாபாஸ். அப்புறம்
கிரகத்துக்கு இருக்குல்ல, அதுதான். அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. உங்களுக்கு பொன்னாடை போத்திட்டுமா இல்லை நீங்கள் பாடிட்டு பொன்னாடை போத்திக்கட்டுமா?
இல்லை, இப்போ போத்தட்டும், போத்திட்டு அப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிப்போம்.
ஆமாம், போத்திக்கிட்டு வேலையை ஆரம்பிப்பாங்க.
போத்திட்டு வேலையை ஆரம்பிப்போம், அதான் நல்லது.
சரி சரி,
அப்புறம் நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு எல்லாத்தையும் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது, நேற்று ஒரு நாள் தான்.
வாங்க.
ஆமாம், முந்தா நாள் சந்திச்சோம். அதனால மீண்டும்
இங்கே டான்ஸாக நடிக்கும் மணிமேகலை அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலையும் பொன்னாடை அணிந்து கொடுக்கப்படுகிறார்கள். கைதட்டுங்க தம்பி.
ஏப்பா என்ன மஞ்சள் தண்ணி தெளிச்சு கெடாவா வெட்டுறாங்க?
அப்படி இல்லைம்மா, நீ வந்தாலே ஒரு உற்சாகம் கிளம்புதுல.
இருக்கட்டும் இருக்கட்டும். மாலை அணித்து பொன்னாடை போத்தி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அன்பு அண்ணன் SL தங்கம் பலவாத்திய மன்னன் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
வாங்கப்பா கருப்பு.
அப்புறம் போவா?
அப்புறம் போவா.
நான் சூடான மோகினி,
நான் சூடானே மோகினி, நீ தீண்டாதே மாங்கனி.
நான் சூடான மோகினி, தீண்டாத மாங்கனி.
போடு போடு போடு. அப்படியே
வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா, என்ன தொட்டுக்கிட்டு போவாமா கட்டிக்கிட்டு போகத்தா வரியா மச்சான், வரியா மாமனே வரியா.
யாமா பிளவரியா. நான்
வாசிங்க. நான் சூடான
சூடானே மோகினி.
வீடியோ நல்லா எடுப்பா, இது எனக்கு தேவைப்படும்.
போடு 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 போடு. அப்படியே போடு. இந்தா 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 இந்தா.
கோடி பழம் இருக்கு கொய்யாத புள்ள, நீ ஜோதி பழம் கேட்ட நியாயமே இல்ல.
போடு போடு.
கோவில கறி இருக்கு சொந்த கறி இல்ல, நீ சமைச்ச பொண்ணு கேட்ட நியாயமே இல்ல.
ஆமா
சொத்தெழுதி கேட்டாலும் தர மாட்டேன், கட்டி வச்சு கூப்பிட்டாலும் வர மாட்டேன். பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, இத பணங்காசுக்கு விற்க முடியாது போங்க.
நாங்க
பரம்பரையா கூத்து படிச்சது பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, பணங்காசுக்கு விற்க முடியாது போங்க.
நாங்க
இவ சூடா
நானே மோகினி. போடு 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 போடுறா. அப்படியே ஹே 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 அப்படி போடு போடு இந்த போடு இந்த போடு எக்கோ எக்கோ அடி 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 அடே ஐ ஏ ஏ ஏ
ஆவாரம் பூவாக அல்லாம கில்லாம அணைக்க துடிச்சிரு.
அடிக்க துடிச்சிருக்கே.
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தவிச்சு தவிச்சிருக்கு. தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேணாம், நினப்புற நினப்புக்கு அள்ளிக்கிறே நீ வாமா.
ஓ அடி பவள வாயில சிரிக்கிற அழகா வந்த எனக்கு ஆசை வருதா.
ஏய் ஆத்தா
போடு போடு வாரியா
வாரியா நான் பார்த்தா
அப்படி பாடு. ஹே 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 அடி அடி ஆமோ ஹே
நான் போறேன் முன்னால நீ வாய பின்னால.
நாட்டர் ரோட்டத்துக்கு பேசாத கண்ணாலே வந்து அம்மாலே பாக்கிற வாட்டத்துக்கு
சிரிச்ச சிரிப்புள்ள சில்லறைய சிவந்த முகம் கொண்டு என் மனசு பதறுது.
போடு போடு
அவள வாயில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசாப்பட்டது.
அடியே ஆத்தா போறதா வாரியா. ஏ ஹே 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 போற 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 ஆவடே. ஐ ஐ ஐ ஏ ஏ ஏ ஏ ஏ இந்த ஏ பல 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 பலே பலே அப்படி குத்து. வாங்கோ வாங்கோண்ணா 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 அடி அடி அப்படி குத்து அப்படி குத்து. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ போடு குலுக்கி வச்ச ஏ கொக்கோ கோலா ஏ குலுக்கி வச்ச ஏ கொக்கோ கோலா ஐ ஐ ஏ ஏ ஆம்பிடுத்தேன்.
அப்பாடா, ஒரு வழியா முடிச்சாச்சப்பா. அதனால சரிங்க, எது எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்கல்ல.
சொல்லுமா. சரி என்னம்மா அதுக்குள்ளே நம்மளுக்குள்ள ஆள் இல்லைன்னு சொல்ற?
ஏன்
ஏன் முதல் நாளே வந்து நிறைய ஆடிட்டீங்களா? ஆடி இருப்பீங்க, ஆட மாட்டேங்கன்னு சொல்லலை. இன்னும் ஒரு போர்டு போட்டால் தானே பயல்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும்.
இல்லை, முத நாள் வந்தேன், ஒன்னாவே ஆடி முடிச்சுட்டு போயிட்டோம்.
ஆ அப்படியா? சரி சரி.
இன்னைக்கு புதுக்கோட்டையில இருந்து பப்புன்னு வந்திருக்காரு.
ஆமாம்மா, வந்து சொல்கிறான் என்கிட்ட, நான்லாம் அப்படிலாம் நான் யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு என்னையும் மிரட்டிக்கிட்டு இங்கே இருக்காளுகளை பூரா மிரட்டுறேன் அப்பா பார்த்து.
சரி இரு,
அதுலேயும் இவருக்கு ஃபேனு நான் வாங்கிட்டு வரணுமா ஓசியில்.
எதுக்கு? அதனாலதான் என் ஃபேனை தூக்கி வச்சு காத்து வாங்கிட்டு இருக்காரா?
அப்புறம் சொல்கிறீங்க யாரையும் மதிக்க மாட்டாரு.
ஓசியில காத்து வாங்குறதுக்கு இவ்வளவு அதிகாரமா?
ஓசியில் காத்துவாங்க தான் இப்படி அதிகாரம் பண்ணுவாங்க.
அதனால சரி பாப்போம். ஏன்னா மதுரையிலலாம் பப்புன்னு இல்லாம புதுக்கோட்டையில இருந்து பப்புன்னு கூட்டிட்டு வராங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆ ஆ
இந்த திண்டுக்கல் ஆளுக்கு புதுக்கோட்டை ஆளு ஈச்சா மேட்ச் ஆகுதான்னு பாக்குறாங்க.
ஆமாம் உண்மை.
ஏற்கனவே ஒரு தடவை ஒரு பப்புனை சந்திச்சிட்டோம், அது கொஞ்சம் பேச்சுவார்த்தையிலேயே முடிஞ்சிருச்சு.
சரி
இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா ஆட்டத்துல காட்டணும்.
சரி,
அதுக்காண்டி நம்மளுக்குன்னு ஒரு ஆளை போட்டிருக்காங்கல்ல, அவரை கூப்பிட்டு வேலையை தனித்தனியா காட்டணும். கூட்டுவோம்.
பண்ணுங்க பண்ணுங்க.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு தீமையாக வந்தாளாம்.
முத்தான ஏற்படுத்தி முளநீர தரப்படுத்தி வித்தாக்க கள்ளி கழுத்தி முத்தார போட்டாரா
எதாக பேசி மனச
போட வேண்டாம். எத்தாத பேசி இளமரச கொண்டாரா
முத்தாதாரம் எடுத்து முழு நீளதாரம் கொடுத்து சித்தார களி அழுத்து.
போடு. லா லா லா.